இப்படி ஒரு விழாக்கு படத்தில் நடித்தவங்க இன்றைக்கி அந்த விழாவில் வந்து கலந்துக்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் இருக்கிற நேரத்தில் இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த விழா அழைப்புதலை ஏற்று யார் படம் யார் நடிச்சிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ஒரு ஃபோன் காலுக்கு மதித்து இங்கே வந்து இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண ஒவ்வொருத்தருமே பாதம் தொட்டு என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். முதல்ல யாரோ படம் எடுக்கிறாங்க, யாரோ ரிலீஸ் பண்ணுறாங்க, யாரோ நடிக்கிறாங்க, இதில் நமக்கு என்ன இருக்குங்கிறது இல்லாமல் ஒரு நல்ல சினிமா எடுக்கிறவங்களுக்கு பின்னாடி பக்கத்தில் நிற்க நிற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். தனஞ்சயன் சார் கூட அவருக்கு வேலை இருக்குது கிளம்புங்க சார் சொன்னாங்க. இல்லை சார் நீங்கள் தனியாக இருப்பீங்க, ஏன்னா எப்போவுமே இந்த கல்யாணத்தப்ப கூட ஒரு மாப்பிள்ளை தோழன் இருப்பாங்க. இதில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அந்த கட்சி படுத்தி கொடுத்துட்டு மனசு ஆறுதல் படுத்திட்டு, ஏய் நான் இருக்கேன்டா அமைதியாரு, கல்யாணம்லாம் அப்படிதான் பதட்டமாக இருக்கும், சரியா போயிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரிலீஸுக்கான ஒரு பதட்டமும் சூழல் இருக்கும்போது ஒரு ஆறுதலாக இல்லை இல்லை சேரன் சார் எல்லாரும் போனாங்களும் நான் இருக்கேன், நீங்கள் இருக்கேன், நீங்கள் பேசுகிற வரைக்கும் நான் இருக்கேன்னு சொன்ன உங்களுக்கு என்னுடைய பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் சார். அதுக்கப்புறம் இங்கே வந்த ஒவ்வொருத்தருமே பரத்தா இருக்கட்டும், ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் பிளான் பண்ணி இதுக்கு ப்ராப்பராக யார் ரிலீஸ் பண்ணணும், யார் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்குது இன்னைக்கு, யார் வரணும் யார் பண்ணணும்னு. இது எதையுமே எதிர்பார்க்காம இந்த மேடைக்கு கூப்பிட்டோடனே வந்த பரத் அவருக்கு முதல்ல நன்றி. பரத்துக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னேன், அவரை கிளம்பி கொஞ்சம் ஒர்க் இருக்கு ஹாஸ்பிட்டல் போன்னு போயிட்டாரு. ஏன்னா அந்த படம் ஃபர்ஸ்ட் பரத் தான் நடிக்கிறதா இருந்தது, அவருக்கு போய் கதை சொல்றதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த கதைக்கு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, பரத்தை வச்சு படம் பண்ணலான்னு பேசிட்டு இருந்தாரு. அதான் நான் சொன்னேன், நீங்கள் வாங்க பிரதர் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னேன். அவருக்கு அது இன்னும் தெரியாது, கிளம்பி போயிட்டாரு. ஏன்னா அடுத்து ஒரு மூணு படம் பண்றதுக்கு அவர் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததாக நான் சினிமாவில் இருக்கனா இல்லையான்னு எல்லாருக்கும் ஒரு டவுட்டு. இந்த பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஆளே காணோம், நெஞ்சுக்கு நீதி படம் பண்ணாரு. அப்புறம் மக்கள்கிட்ட எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது ஒவ்வொரு நேரமும் எனக்கு தெரியறதில்ல, ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மற்றவங்களுக்கு தெரியும். அப்படி எனக்கு என்ன தெரியும், என்னால் என்ன முடியுங்கிறத நம்பி இன்னைக்கு ஒவ்வொரு வாய்ப்பை கொடுத்த என்னுடைய ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் ஒவ்வொரு இயக்குனருக்கும் ஒவ்வொரு டெக்னீஷியனுக்குமே இந்த நேரத்தில் நான் அவங்களுடைய பாதம் தொட்டு நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக எனக்கு பிக் பாஸுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வாத்தமிழாவுடைய producer Cheers entertainment, Cheers music, அவங்க அபி மேம்க்கு அண்ட் செல்வா சாருக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். எனக்கு வெளியில நான் ஷூட்டிங் போகிறேன், எல்லா ஊர்களுக்கு போகிறேன், எல்லா இடங்கள்லையும் அவங்க சொல்கிற ஃபர்ஸ்ட் விஷயம் நெடுஞ்சாலை சார், மாயா சார், அடுத்து வந்து பிக் பாஸ் சார், அடுத்து இப்போ போய் சேர்ந்துருக்கிறது வந்து சார் உங்கள் வாத்தமிழ நல்லா இருக்கு சார், அந்த அந்த ஷோ பயங்கரமாக பேசுகிறீங்க சார், அது நல்லா பண்ணுறீங்க சார், நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நாங்கள் லைஃப்பில் என்ன பேசுகிறோமோ அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க சார், அதை விடாமல் பண்ணுங்க சார்னு சொல்லும்போது ஒரு எளிமையினோட ஒரு எளிவனுடைய குரலாக அந்த ஒரு ஷோ இன்னைக்கு உயிர்ப்போடு இருக்குன்னா இப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் பணத்தை பார்க்காம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஷோவாக இன்னைக்கு மாறி இருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக. அவங்க எங்கிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்ணாங்க, நான் உள்ளே வரும்போது நான் உள்ளே வேணான்னு சொல்றதுக்காக தான் உள்ளே போனேன். நமக்கு இது எப்படி இவ்வளோ நேரம் பண்ண முடியும், நமக்கு நடிக்க தெரியும், அங்கே போய் ஷோ எப்படி ஹேண்டில் பண்ண பழக்கம் இல்லை. இல்லை இல்லை உன்னால் முடியும், ஃபஸ்ட்டு உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது, அப்புறம் சொன்னாங்க நீ அப்படி இப்படிலாம் சொன்னாங்க, நீ இப்போ பயங்கரமாக பேசுவியா, பிக் பாஸ்ல அப்படி பேசுவே இப்படி பேசுனா எப்படி பேசுறியோ எனக்கு தெரியாது, கொஞ்சம் ஆர்என்டி பண்ண, நீ எவ்வளோ அடித்தாலும் தாங்குற ஆளாக இருக்க, அதனால தைரியமாக வா, இந்த ஷோ பண்ண கரெக்டான ஆள் நீங்கள் தான், ஒரு ரெண்டு மூணு பேர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணோம், அதனால கரெக்டான ஆடு நீ தான், நீ வா அப்படின்னு சொல்லி உள்ள தூக்கி போட்டாங்க. தயாரிக்கிறது வந்து முக்கியமாக தயாரிப்பாளருக்கு ஏன் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த படம் பண்ணதுக்கு சூரி எனக்கு ரொம்ப நண்பர், அண்ட் லக்ஷ்மண் எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்டு, ஏற்கனவே படம் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப கொஞ்சம் எனக்கு கோவம் இருக்குது, எனக்கு எமோஷன்ஸ் இருக்குது, இப்போ இதெல்லாம் நான் இங்கே எதுவுமே உங்கள்கிட்ட காட்ட விரும்பலை. ஏன்னா நிறைய அவமானங்களை தாண்டி தான் ஒவ்வொரு கலைஞர்களுமே இந்த சினிமாவுக்கு வராங்க. அவமானப்படாத யாருமே வந்து வர முடியாது. இது எனக்கும் இந்த அது ஒரு ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, பலாயிரம் தடவை பலாயிரம் தடவை அந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, திருப்பூர் நடந்துகிட்டே இருக்குது, இன்றைக்கி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எனக்கு மட்டும் இல்லை, சினிமாவை நேசிக்கிற ஒவ்வொருத்தருக்குமே நடந்துட்டு இருக்குது. இது எனக்கு மட்டும் புதுசாலாம் இல்லை, அது சுந்தர் சாருக்கு நடக்குது, எனக்கு நடக்குது, மற்ற கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே நடக்குது. இந்த படம் ஏன் இப்போ சார் கூட சொன்னார், இருபத்தி ஏழு நீங்கள் போட்டீங்களா சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா சார் படம் பார்த்துட்டாரு, தனஞ்சயன் சார் பார்த்துட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னார், சின்சியரான ஒரு அட்டம்ப்ட் இந்த படத்தில் தெரியுது. அது ஒரு இயக்குனராக, ஒரு தயாரிப்பாளராக, நடிகராக, டெக்னீஷியனாக எல்லாரும் ஒரு சின்சியர் படம் எடுக்கணுங்கிற ஒரு முயற்சி எடுத்திருக்கீங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அது போதும் சார். ஏன்னா நூற்றம்பது ரூபா கொடுத்து படம் பார்க்குறவனுக்கு எப்படிப்பட்ட படத்தை கொடுக்கணுங்கிறதான் எல்லாரும் கனவோட படம் எடுக்கிறோம், நான் உள்பட எல்லாருமே. ஆனால் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுற இடத்துல தான் ஃபெயில் ஆகிட்டே இருக்கும். எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கும், ஆனால் ஃபெயில் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம கொஸ்டின் பேப்பர் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆன்சர் எழுதணும்னு நினைக்கிறோம், யாருக்கும் தெரியுது இல்லை. ஏன்னா அவரை நோக்கி வைக்கப்பட்ட ஒரு கேள்வி, புது ப்ரொடியூசர் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படம் ஆரம்பிச்சாரு, அந்த படம் பாதியில நின்று போச்சு. அதுக்கப்புறமும் சினிமா அந்த குடும்பம் நம்பி அவரை சினிமாவுக்கு இங்கே அமுச்சு வச்சிருக்கு. எனக்கிட்ட சூர்யா வந்து சொன்னார், சார் உங்களுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் டேட் இருக்கும், நீங்கள் வர்றீங்க, நல்லபடியாக நடிச்சு கொடுக்குறீங்க, கிளம்பிடுறீங்க, இவ்வளோதான் சூர்யா சொன்னார் என்கிட்ட. வேற எதுவுமே நீங்கள் வந்து கதையை கேளுங்க, பிடிக்க பிடிச்சதுன்னா சொல்லுங்கள், வரீங்க, நடிக்கிறீங்க, கிளம்புறீங்க, இவ்வளோதான் எனக்கு சொன்னார். சூர்யாக்காக சொன்னேன், சூர்யா யார் பண்ணுறாருன்னா லக்ஷ்மண் எல்லாமே டீமாக பண்ணுறாரு, புது ப்ரொடியூசர் நம்மளை நம்பி வந்திருக்காரு பிரதர் அப்படின்னாரு. அதே மாதிரி நாங்கள் போனோம், நடித்தோம், வந்தோம், போனோம், நடித்தோம், வந்தோம். இப்படி இருபத்தஞ்சு நாள் முடிஞ்சிச்சு, படம் முடிஞ்சது. எடுத்து அந்த படத்தை வந்து பார்த்தாரு, நாங்களும் பார்த்தோம். சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணால் நல்லா இருக்குன்னு ஒரு சஜஷன் சொன்னோம். அப்போ அவருக்கு சினிமா தெரியாது. அப்போ அவர் என்ன சொன்னார், இல்லை சார் நல்லா தான் இருக்குது, நம்ம பண்ணிடலான்னாரு. அவருக்கு ஒரு எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருந்துச்சு, எப்படி அவரை கன்வின்ஸ் பண்ணுறது எங்களுக்கு தெரியல. ஆல்ரெடி காசு செலவு பண்ணிட்டாரு, கொண்டு வந்த காசெல்லாம் கரைஞ்சு போச்சு. என்னடா படமா சொல்லி திருப்பி எடுக்கணுமே, இவங்க எல்லாம் சரியான ஆட்களா இல்லை நம்ம காசை கரைக்கிறதுக்காக ஒரு ஐடியா பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு அவருக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அவருக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரியல. நேராக வீட்டுக்கு போனார், வீட்டுக்கு போய் படம் காமிச்சார். உண்மையாகவே இன்னைக்கு நீங்கள் பார்த்த பாட்டு, நீங்கள் பார்த்த விஷுவல்ஸு எல்லாமே ஏற்கனவே எடுத்திருந்தது தான். அதில் கொஞ்சம் நேர்த்தியாக இன்னைக்கு எக்ஸ்ட்ரானரியாக அந்த படம் பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இந்த படம் நகர்ந்துருக்குன்னா இந்த படத்துக்கு முதல் பார்வையாளராக இருந்தது அவங்களுடைய ரெண்டு பொண்ணுங்க, அவங்க மனைவி. நீங்கள் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த படம் சிறந்த படமாக இன்னைக்கு வந்திருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம், பா படம் எடுத்துட்டீங்க, இவ்வளோ காசை போட்டு ஒரு நல்ல படமாக எடுக்க வேண்டியதானே, அது ஏன்னா பார்த்துக்கலாம் போங்க அப்படின்னு அந்த பிள்ளைங்க சொன்ன அந்த தைரியம் தன்னம்பிக்கை தான் வந்துட்டு அப்படி இப்படி சுறுசுறுப்பாக வந்தார். சார் அது என்னமோ சொன்னீங்களே சார், வாங்க சார் அதெல்லாம் கொஞ்சம் என்னமோ பேசிடலாம், டிஸ்கஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா அவர் அடுத்த வாரமே ரிலீஸ் பண்ணிடலான்ட்டாரு. நான் அடுத்த படத்துக்கு போறேன் சார், இதுல விட்டதெல்லாம் நான் அதுல பிடிச்சிக்கிறேன்னாரு. சார் விட்டதை பிடிக்கிறேன் விட்டதை பிடிக்கிறேன்னு சினிமாவில் அதை பின்னாடி துரத்திக்கிட்டே இருக்கிறவங்க தான் இங்கே அதிகம். அதனால ஒரு படம் எடுக்கும் போதே சரியா எடுத்து அந்த பேனர் எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டோம்னா சரியா போயிடும்னு சொன்னா, அன்னைக்கு அவங்க வீட்டில் சொன்ன விஷயத்தை எல்லாருமே உட்காந்து கவனிச்சு ஒரு டீமாக பண்ணி நாங்கள் போடாத சண்டை இல்லை. போ உண்மையாகவே சொல்கிறேன், சண்டைன்னா ஒரு நல்ல ஹெல்த்தியான டிஸ்கஷன். அவர் அவர் ரொம்ப இன்னசென்ட்டு. இவர் எவ்வளோ இன்னசென்ட்னு கேட்டுட்டீங்கன்னா, உள்ளுக்குள்ள ரத்த கொதிப்பை பாட்டு கேட்டிருப்பீங்கல்ல, அப்படி இருப்பார் உள்ளுக்குள்ள. இவர் ஒன்று என்ன சார் நடக்குது? இல்லை சார் பாவம் அவர் ஏதோ கொஞ்சம் பேசிட்டு இருக்காரு, யார்கிட்டயோ ஃபோனில் பேசிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கார். அவர் ரத்த கொதிப்பா இவர் இவ்வளோதான் டீல் பண்ணுவார். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு லவ் பண்ற மாதிரி தான். அவரு அங்கே டென்ஷன் ஆவார், பேசுவார். இவர்கிட்ட எந்த எந்த விதமான கூலாக இருப்பார், தண்ணி மாதிரி. அது எது ஊத்துனாலும் அணைஞ்சிரும். அதனால சுந்தர் சார்ட்ட வேலை செய்யறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஸ்வீட். ஆக்சுவலாக அவர் அவர் கோவப்பட்டு நீங்க பார்க்கவே முடியாது. அதிகபட்ச கோவம் தான் அது கிடக்கிற விடுங்க சார், இதுதான் அதிகபட்ச கோவம். அதை மீறி அவர் எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஒரு படம் பண்ணி இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த கொடுத்த இன்னும் விஷயத்தை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்றேன் சார். ஒவ்வொரு நாளும் கிளீன் செட்டில்மெண்ட்டு ஆன் டேட் அன்னைக்கே எனக்கு உள்பட எல்லாருக்கும் சம்பள பாக்கி இல்லாம கொடுத்த ஃபர்ஸ்ட் திருப்பூர்ல இருந்து வந்த ஒரு ப்ரொடியூசர். அவருக்கு கடன் வாங்குறாரு இது சார், என் ஆஃபீஸ்ல யாரும் வந்து நிற்க கூடாது சார், நான் கடன்காரன்னு சொல்லக்கூடாது சார், என்னை யாரும் வந்து தப்பா பேசக்கூடாது சார். ஆன் டேட்டுக்கு செட்டில் பண்ணார். ஏன்னா சூர்யா சொல்லும் போதே ஒரு விஷயம் சொன்னார், ஒரு புது ப்ரொடியூசர் படம் பண்ணும்போது நம்ம எப்போ டெக்னீஷியன் சப்போர்ட் பண்ணுவாங்க சார், அன்னன்னைக்கு அவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துடலாம் சார், பத்து நாள் வச்சுக்கிட்டு பண்ணோம்னா அவங்களும் கொடுப்பாங்களோ இல்லையோ நம்பிக்கை இருக்கும்.
அவர் இப்போ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அவருமே ஃபீல் பண்றாரு, இது கொஞ்சம் அப்படி எடுத்துருக்காங்க சார், பாட்டு செம்மையா இருக்குன்னு சொல்லி. மேமும் சொன்னாங்க அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்த படத்துக்கு எனக்கு பாட்டு ரெண்டு பாட்டு எழுதிருக்கீங்க. ஸோ ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. உங்களுக்கு பெரிய எதிர்காலம் இருக்கும் பிரதர், தொடர்ச்சியாக நாங்க வேலை செய்வோம். இந்த சினிமா நல்ல கவிஞர்களை கொண்டாடிய ஒரு சினிமா. நாளைக்கு நீங்க கண்ணதாசன் மாதிரி, வாலி ஐயா மாதிரி நிறைய நல்ல நல்ல பாடல்களை கொடுக்கக்கூடிய ஒரு கவிஞரா நீங்க வரணும்னு கட்டாயம் வாழ்த்துறேன். அப்புறம் வா தரன், எனக்கு நல்ல பாட்டு கொடுத்துருக்கீங்க தரன். ஆஹ் மாலை பொழுது மாதிரிக்கு அப்புறம் அப்பா பொண்ணுக்கு ஒரு சாங், என் பொண்ணு வந்து அந்த பாட்டை பார்த்துட்டு பயங்கர ஃபீலிங்ஸ், நீ என்னப்பா அந்த பொண்ணெல்லாம் தூக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்க, என்னம்மா என்ன எப்படி கொஞ்சலான்ட்டு. இப்ப வேற பாட்டை போட்டதுக்கு அப்புறம் அவங்க அம்மா கூட அனுப்பிச்சிட்டா, அந்த பொண்ணை தூக்கி சுத்துற ஏன்னா பாக்குறா ஒரு மாதிரியா.
பா அப்படிங்கிறா. ஸோ அதனால அந்த பாட்டு அவளுக்கு ரொம்ப, நான் சொன்னேன் திருப்பி அதே மாதிரி உனக்கு ஒரு நான் ஷூட் பண்றேன், உன்னை நான் அது மாதிரி எடுத்து நான் கொஞ்ச நேரம் அவளுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், வேணாமா ஆஹ் வெக்கத்தை பாரு. ஸோ அதனால ஸோ அந்த அளவுக்கு அவளுக்கு அந்த பாட்டு பார்த்துட்டு பொசசிவ் ஆயிடுச்சு. மகள்களை பெற்ற அப்பாக்கள் எல்லாரும் காலங்காலமாக கொண்டாடக்கூடிய ஒரு பாடலை கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு என்னோட பெரிய நன்றி. ஏன்னா உலகாவிங்கிற வார்த்தையை கேட்காம ஒவ்வொரு தகப்பனும் கடந்து போக முடியாது. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பாடல். அந்த சிங்கர்ஸ் வந்து எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். ஒளிப்பதிவாளர் லக்ஷ்மண், ஆஹ் நாங்கெல்லாம் புரிஞ்சிருக்கோம் அவரை, அவரும் வச்சு செஞ்சிருக்கோம் அவரு. ஸோ இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய பிரேக்கு. அப்புறம் டேஞ்சர் மணி ஃபைட் வந்து ரொம்ப அந்த கிளைம் அந்த இன்ட்ரோ பிளாக் ஃபைட் வந்து ரொம்ப மெனக்கெட்டு நாங்கள் பண்ண ஒரு ஃபைட்டு. குறிப்பாக ஒரு நாலு அஞ்சு நாள் நாங்கள் ட்ரிகர்ஸ் எல்லாம் பண்ணி அதை ரெக்கி பண்ணி எடுத்த ஒரு ஃபைட் வந்து கிளைமேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட்டாக வந்திருக்கு. ஏன்னா ரெண்டு மூணு படம் அது தொடர்ச்சியாக வேலை பார்த்துருக்கோம். அதில் தான் எனக்கு காலில் முடிஞ்சிருச்சுன்னாரு. நான் அந்த பார்க்கூர்லாம் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நிறைய சாணி போட்டிருந்தாங்க. ஓடி வந்து ஜம்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம தான் கொஞ்சம் ஆர்வக்கோளராச்சே, இல்லை இல்லை அது வரேன் துரத்தி தானே போனால் நான் கொஞ்சம் லென்த் எடுத்துக்கலாம்னு எடுத்தேன். அதை அங்கே கல் இருந்தது, நம்ம அதை பார்க்கல. ஷூவில் ஏறி அடிச்சோன்னா அப்படியே ட்விஸ்ட் அடிச்சிச்சு. அதோட ஒரு ஆறு மாசம் பிரச்சனை. அங்கே போனோடனே நாத்தமலை ஷோக்கு தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஏண்டா ஷோ போயிட்டு ஒரு காலை பார்த்துட்டு வர மாட்டியா? ஏன்னா அங்கே உட்காந்துட்டு ஷோ நான் உட்காந்து நிறைய அந்த இடையில பார்த்தீங்கன்னா உட்காந்து ஷோ பண்ணோம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அந்த ஃபைட் எல்லாம் ரொம்ப அழகாக எடுத்து கொடுத்துருக்காரு. எல்லாமே நல்லா வந்திருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் கார்த்தி, ஆஹ் கார்த்தி வந்து இந்த படத்துல இதுக்கப்புறம் நிறைய படம் உங்களுக்கு கூப்பிடுவாங்க. கார்த்தி ரெடியா இருந்துக்கோங்க, உங்க டேட்ஸ் ஃப்ரீயா வச்சுக்கோங்க. நடிப்பை நான் இன்னும் நிறைய கத்துக்குங்க. ஏன்னா நிறைய பேருக்கு உதவி செய்யற மனிதர்கள் வளர்ந்தாதான் நிறைய பேருக்கு நம்ம சம்பாதிச்சதை நிறைய பேர் செய்ய முடியும். அதனால அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு நான் சீரியஸா சொல்றேன், உங்க முகத்துக்கும் உங்க நடிப்புக்கும் ஆஹ் ஒரு ஃபீல் இருக்கு. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒண்ணு இருக்கும்ல, உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு இருக்கு ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல. அதனால அதை நல்லபடியா இந்த போராடி உங்ககிட்ட வாங்கிட்டாரு எல்லாத்தையும். அடுத்த படத்துக்கு அந்த போராட்டத்தை குறைச்சிட்டு நீங்களாவே இயல்பா நடிக்கிற இப்ப தயாராகிட்டீங்கன்னா ஒரு சீசன் நடிகராயிடுவீங்க. ஸோ எல்லாருக்குமே என்னோட நன்றி. அதுக்கப்புறம் நம்ம யூடியூபர் பாய்ஸ், இந்த படத்துல you YouTuber boys gang இருக்கு.
நிறைய வேலை இருக்கு. அவர் அப்பவே போறேன்னு சொன்ன போயிருக்கலாம். ஆனா நான் பேசி முடிக்க இல்லை சார், அது நல்லா இருக்காது சார், நீங்க பேசி வரீங்க சார் அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்குல்ல, இது போதும் சார். இந்த மாதிரி மனிதர்கள் இந்த சினிமாவில் சம்பாரிச்சதே ஒரு பெரிய விஷயம் நினைக்கிறேன். அப்போ இப்போ பிக் பாஸ் போகும்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் எப்படி உள்ள போனனோ, இப்போ எலெக்ஷன் டைம், எனக்கு ஓட்டு போட்ட வாக்காளர்கள் நம்பி தான் இந்த படம் எடுத்திருக்கிறேன். அவங்கள நம்பி தான் இருபத்தி ஏழாம் தேதி வர்றோம்.
ஏன்னா சொன்ன வார்த்தை அது ஒன்று மாதிரி. சார், அவர் ஓட்டு போட்டவங்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க ஒய்ஃப் ஸ்ரீலங்கனா இருக்கலாம், அவங்கெல்லாம் அப்போ பார்த்தாங்க. இப்பெல்லாம் வந்து அந்த அந்த மூஞ்சியை பார்த்து யார் தேட்டருக்கு வராங்கன்னு பார்க்கலான்னு ஒரு இடத்துல கேள்வியாகவும் கேட்டிருக்காங்க, சேலஞ்சும் பண்ணியிருக்காங்க. இந்த சேலஞ்சை நான் ஒரு இடத்துல என்ன சொல்கிறேன்னா, நான் நல்ல படம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் பாருங்க, நல்லா இல்லையா விமர்சனம் பண்ணுங்க, திரும்ப திருப்பிக்கிட்டு ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு தான் வருவேன். ஓட மாட்டேன் பயந்து எங்கேயும். இந்த சினிமாவை விட்டு நான் ஓட மாட்டேன். ஏன்னா அந்த இருபது வருஷமா அந்த சினிமாவை விட்டு என்னைக்கே ஓடி இருக்கணும், நான் என்னைக்கே ஓடி இருக்கணும். நீங்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு விமர்சனங்களையும் அது எது சரியா இருக்கோ எடுத்துக்கிட்டு திருப்ப வரேன். ஸ்ரீலங்கால இருக்கிறவங்க வந்து படம் பார்க்குறாங்களா, ஸ்ரீலங்கன் தமிழர்கள் வந்து படம் பார்க்குறாங்க, உங்களெல்லாம் அவங்க பார்த்து ஓட வச்சிருவாங்களா, இல்லை இந்த மூஞ்சியெல்லாம் இங்கே பார்ப்பாங்களாங்கிற வா விமர்சனம் வைக்கிறீங்கல்ல, படம் பாருங்க, எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நடிப்பு நல்லா இல்லையா சொல்லுங்க, திருத்திக்கிறோம், நல்லபடியா அடுத்த படம் எடுத்துட்டு வரோம். ஆனா யார் வரணும் யார் வரக்கூடாது, இவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு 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 படம் எடுத்துட்டு வர்றதுனால இவரெல்லாம் ஏன் ஜெயிக்க வைக்கணுங்கிற இந்த இடத்துக்கு நம்ம போகவே வேணாம். யார் வேணா இங்கே ஜெயிக்கணும் சார், யார் வேணா இங்கே வரட்டும் சார். ஒரு நல்ல படம் எடுத்துட்டு வந்தா அதை கொண்டாந்து சேர்க்கறதுக்கான முயற்சியை ஒரு தயாரிப்பாளர் காசு போட்டு படம் பண்ணும்போது அதை அதுக்கு பாராட்டுற விஷயம் இல்லைன்னா கூட அதை நசுக்கிற வேலை இங்கே இருக்கக்கூடாது. அதை தான் இங்கே தனஞ்சயன் சார் சொன்னார். அதனால இந்த படத்தோட கண்டென்ட் தான் பேசணும். நான் அதிகம் பேசக்கூடாதுன்னு நினைச்ச ஒரு விஷயம், குறிப்பாக அவருக்கு நன்றி சொல்றதுக்காக அந்த டைம் எடுத்துக்கிட்டேன். நான் சொல்லி இந்த படத்தை கொண்டு வந்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி யாரு பொறுப்புல இந்த படத்தை கொடுக்குறேன்னா, நீங்க சொன்ன அதே மக்களுடைய பொறுப்புக்கிட்ட தான் அந்த படம் கொடுக்குறேன். ஏன்னா நான் ஒரு வருஷமா ஒரு பொறுப்புள்ள ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள ஒரு பொறுப்புள்ள ஒரு தகப்பனா, ஒரு பொறுப்புள்ள ஒரு நடிகனா, இந்த சமூகத்தின் மேல் அக்கறையுள்ள ஒரு மனிதனா, நீங்க வேணா என்ன வேணா நினச்சிக்கோங்க, ஒரு நல்ல படம் எடுத்து வந்து கொடுக்கணுங்கிற முயற்சியோட வந்திருக்கோம். இது நல்லா இருக்கு அப்படின்னா பாராட்டுங்க, சரியா இல்லைன்னா சொல்லுங்க, திருத்திக்கணும். ஸோ பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு நல்ல முயற்சியா, கூட்டு முயற்சியா அந்த படம் வருது, தேட்டருக்கு வருது. எல்லாரும் வந்து பார்த்து, தேட்டரில் வந்து பார்த்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. இதற்கு பின்னாடி எல்லாரும் சொல்ற ஒரே விஷயம்தான் கிளிஷேவான ஒரு ப பயலாக். இந்த குடும்ப வாழும், அவர் வாழும், நான் வாழ்வேன், இதெல்லாம் கரெக்டு. ஒரே ஒரு விஷயம்தான், நேர்மையா உழைச்சா, நேர்மையா ஒரு படம் எடுத்துட்டு வந்தா நீங்க தேட்டருக்கு வந்து நேர்மையா பார்த்து அதை சப்போர்ட் பண்ணுவீங்கிற நம்பிக்கை மட்டும்தான் ஒரு புது ப்ரொடியூசரை கொண்டு வரும், இன்னொரு புது கலைஞர்களை உருவாக்கும். நல்ல சினிமா தமிழ்ல வரல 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 வரலன்னு நீங்க வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா கட்டாயம் வரும். அப்படி ஒரு சினிமாவா அதை ஒரு முயற்சியை நாங்க நினைச்சு எடுத்திருக்கோம். அது சரியா இருந்தா நீங்க தயவு செஞ்சு வந்து சா எங்களை எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளர் ஜெயிச்சானா எங்களை மாதிரி நூறு பேருக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. அது பிரஜனுக்கு எல்லாருக்குமே நிறைய வாய்ப்பு கொடுப்பாரு. ஸோ thanks to Prajan. இங்கே வந்த ஒவ்வொருத்தருக்குமே என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். சூர்யா, கார்த்தி மேக்கப் மேன், முதுவா வந்து கூ கார்த்தி, கூ கார்த்தியோடைய வரிகள் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறைய அந்த பாடல் கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப வருத்தம் படுத்த லவ் சாங்கை இன்னும் கொஞ்சம் கிராண்டாக விஷுவல் பண்ணான்னு அவர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன். அவர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அவருமே ஃபீல் பண்ணுறாரு, இது கொஞ்சம் அப்படி எடுத்துக்கலாம்ல சார், பாட்டு செம்மையாக இருக்குன்னு சொல்லி. மேமும் சொன்னாங்க அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்த படத்துக்கு எனக்கு பாட்டு ரெண்டு பாட்டு எழுதியிருக்கீங்க. ஸோ ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. உங்களுக்கு பெரிய எதிர்காலம் இருக்கும் பிரதர். தொடர்ச்சியாக வேலை செய்வோம். இந்த சினிமா நல்ல கவிஞர்களை கொண்டாடிய ஒரு சினிமா. நாளைக்கு நீங்கள் கண்ணதாசன் மாதிரி, வாலி ஐயா மாதிரி நிறைய நல்ல நல்ல பாடல்களை கொடுக்கக்கூடிய ஒரு கவிஞராக நீங்கள் வரணும்னு கட்டாயம் வாழ்த்துறேன். அப்புறம் வா தரன், எனக்கு நல்ல பாட்டு கொடுத்துருக்கீங்க தரன். மாலை பொழுது மாதிரிக்கு அப்புறம் அப்பா பொண்ணுக்கு ஒரு சாங், என் பொண்ணு வந்து அந்த பாட்டை பார்த்துட்டு பயங்கர ஃபீலிங்ஸு, நீ என்னப்பா அந்த பொண்ணெல்லாம் தூக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்க, என்ன என்ன எப்படி இது கொஞ்சலான்ட்டு. இப்போ வேற பாட்டை போட்டதுக்கப்புறம் அவங்க அம்மா கூட அமிச்சிட்டா, அந்த பொண்ணை தூக்கி சுத்துற இவன் என்ன பார்க்குறான் ஒரு மாதிரியா பா அப்படிங்கிறா. ஸோ அதனால அந்த பாட்டு அவளுக்கு ரொம்ப, நான் சொன்னேன் திருப்ப அதே மாதிரி உனக்கு ஒரு உன்னை ஷூட் பண்ணுறேன், உன்னை உன்னை அது மாதிரி எடுத்து நான் கொஞ்சிறேன்னு அவளுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். வேணாமா, ஆ வெக்கத்தை பாரு. ஸோ அதனால ஸோ அந்த அளவுக்கு அவளுக்கு அந்த பாட்டு பார்த்துட்டு பொசசிவ் ஆயிடுச்சு. மகள்களை பெற்ற அப்பாக்கள் எல்லாரும் காலங்காலமாக கொண்டாடக்கூடிய ஒரு பாடலை கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு என்னோட பெரிய நன்றி. ஏன்னா உளலாயிங்கிற வார்த்தையை கேட்காம ஒவ்வொரு தகப்பனும் கடந்து போக முடியாது. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பாடல். அந்த சிங்கர்ஸ் வந்து எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். ஒளிப்பதிவாளர் லக்ஷ்மண், நாங்கள்லாம் புழிஞ்சிருக்கோம் அவரா, அவரும் வச்சு செஞ்சுருக்கோம் அவரு. ஸோ இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய பிரேக்கு. அப்புறம் டேஞ்சர் மணி ஃபைட்டு வந்து ரொம்ப அந்த கிளைம் அந்த இன்டர்வல் பிளாக் ஃபைட் வந்து ரொம்ப மெனக்கெட்டு நாங்கள் பண்ண ஒரு ஃபைட்டு. குறிப்பாக ஒரு நாலு அஞ்சு நாள் நாங்கள் ட்ரிகர்ஸ் எல்லாம் பண்ணி அதை ரெக்கி பண்ணி எடுத்த ஒரு ஃபைட்டு வந்து கிளைமேக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட்டாக வந்திருக்கு. த ஏன்னா ரெண்டு மூணு படம் அது தொடர்ச்சியாக வேலை பார்த்துருக்கோம். அதில் தான் எனக்கு காலில் முடிஞ்சிருச்சுன்னாரு. நான் அந்த பார்க்கூர்லாம் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நிறைய சாணி போட்டிருந்தாங்க. ஓடி வந்து ஜம்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம தான் கொஞ்சம் ஆர்வக்கோளராச்சே, இல்லை இல்லை அது வரேன் துரத்தி தானே போனால் நான் கொஞ்சம் லென்த் எடுத்துக்கலாம்னு சொல்லி எடுத்தேன். அதை அங்கே கல் இருந்தது, நம்ம அதை பார்க்கல. ஷூவில் ஏறி அடித்தோன்னே அப்படியே ட்விஸ்ட் அடிச்சிச்சு. அதோட ஒரு ஆறு மாதம் பிரச்சனை. அங்கே போனோடனே வாத்தமலை ஷோவுக்கு தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஏண்டா ஷோ போயிட்டு ஒரு காலை பார்த்துட்டு வர மாட்டியா? ஏன்னா அங்கே உட்காந்துட்டு ஷோ உட்காந்து நிறைய அந்த இடையில பார்த்தீங்கன்னா உட்காந்து ஷோ பண்ணோம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அந்த ஃபைட்டெல்லாம் ரொம்ப அழகாக எடுத்து கொடுத்துருக்காரு. எல்லாமே நல்லா வந்திருக்கு. அதுக்கப்புறம் கார்த்தி, கார்த்தி வந்து இந்த படத்தில் இதுக்கப்புறம் நிறைய படம் உங்களுக்கு கூப்பிடுவாங்க. கார்த்தி ரெடியாக இருந்துக்கங்க, உங்கள் டேட்ஸ் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. நடிப்பை நான் வந்து நிறையா கற்றுக்குங்க. ஏன்னா நிறைய பேருக்கு உதவி செய்கிற மனிதர்கள் வளர்ந்தாதான் நிறைய பேருக்கு நம்ம சம்பாதிச்சா நிறைய பேர் செய்ய முடியும். அதனால் அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு நான் சீரியஸாக சொல்கிறேன், உங்கள் முகத்துக்கும் உங்கள் நடிப்புக்கும் ஒரு ஃபீல் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கிட்ட ஒன்று இருக்கும்ல, உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் ஒன்று இருக்குது ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில். அதனால் அதை நல்லபடியாக இந்த போராடி உங்ககிட்ட வாங்கிட்டார் எல்லாத்தையும். அடுத்த படத்துக்கு அந்த போராட்டத்தை குறைச்சிட்டு நீங்களாவே இயல்பாக நடிக்கிற இப்போ தயாராகிட்டிங்கன்னா ஒரு சீசன் நடிகர் ஆகிடுவீங்க. ஸோ எல்லாருக்குமே என்னோட நன்றி. அதுக்கப்புறம் நம்ம யூடியூபர் பாய்ஸ், இந்த படத்தில் you YouTuber boys gang இருக்குது. ஸோ எல்லாருமே இன்ஃப்ளூயன்சஸ்ஸு, அவங்க இப்போ அவன் வந்து விஜய் ஆகிட்டான், ஒருத்தன் வந்து பிளாகர் ஆகிட்டாங்க, எல்லாரும் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட டீம் யுனைட்டி எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. வாங்கடா எல்லாரும் வந்து ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொன்னேன். ஒரு ஆள் வரல, ரெண்டு ஆள் வரல, நாங்கள் வரமாட்டோம் சார்ட்டாங்க. அது எல்லாம் வந்ததுக்கு இங்கே இந்த எல்லாம் இல்லை சார், எங்கள் டீம் வந்தால் தான் நாங்கள் ஃபோட்டோக்கே வருவோம்னு சொல்லிட்டு அந்த டீம் மெயின் கேட் அவன் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்து சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுடைய உழைப்பும் ஒரு முக்கியமாக பாராட்டப்பட வேண்டியது. முக்கியமாக அந்த குழந்தை சில வாடகை இது தயவு செஞ்சு ஒரு பெரிய கைதட்டு கொடுத்துருங்க. ஏன்னா நாங்கள் தூக்கம் முழிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த குழந்தை வந்து அத்தனை நாள் தூக்கம் முழிச்சு தூ எந்திரிச்ச உடனே வந்து டம்முன்னு அடிச்சு ஃபீல் பண்ணுடா, கொஞ்சம் அழுடா, கொஞ்சம் சோகமாயிடுறா. ஏன்னா அது வந்து பேச முடியாத குழந்தை வேறையா, அதுக்கு ரியாக்ஷன் பண்ண அது வந்து சீசன்ட் ஆயிடுச்சு. நாங்கள் எதாவது கூப்பிட்டு பண்ணோன்னா அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அது சீசன்டாக அது ரியாக்ஷன்லேயே ஆயிடுச்சு. ஸோ பல்லு விழுந்துருச்சு. அதனால் வளர்றதுக்குள்ளே படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணிவிடுவோம், பல்லு விழுறதுக்குள்ளன்னு சொல்லிட்டு இருபத்தேழாந்தேதி ரிலீஸ் பண்ணுறோம். ரொம்ப நன்றி, நல்லா பண்ணியிருக்க. அவங்க பேரண்ட்ஸுக்கும் என்னோட பெரிய நன்றி. எந்த வித இடைஞ்சல் கொடுக்காம, எந்த வித டார்ச்சரும் வழக்கமான ஹீரோயின் அம்மாக்கள் டார்ச்சர் மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக கூட இருந்து நல்லபடியாக முடிங்க சார்னு சொல்லிட்டு அவங்க அழ ரொம்ப அழகாக பண்ணாங்க. Thanks சொல்லும். ஓகே, ஸோ எல்லாரும் வந்து இருந்து இந்த படத்துக்கு இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்ததுக்கு நன்றி. பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நான் சொல்லுகிற ஒரே ஒரு கோரிக்கை இதுதான். நீங்கள் ரொம்ப வருஷமாக என்னை பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப வருஷமாக எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப வருஷமாக நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒன்று சொல்லியிருக்கீங்க. இது என்னுடைய பட விழாவாக இல்லாமல் இது நம்முடைய பட விழாவாக, உங்கள் குடும்ப விழாவாக இது இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா நான் நிறைய விழாக்களுக்கு வந்து பேசிட்டு போயிருக்கேன். என்னுடைய விழாவில் நான் பேசுகிற நேரமாக இதில் இருப்பதில் நான் வைக்கக்கூடிய உங்கள் கோரிக்கை, இந்த படம் நல்லா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். நான் ஒரே ஒரு சொல்லு, இந்த படம் நல்லா இருந்தால் நீங்கள் தயவு செஞ்சு கொண்டு போய் சேருங்க. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு ட்விட்டும் ஒவ்வொரு செய்தியும் தான் இப்படிப்பட்ட தயாரிப்பாளரை கொண்டாடும். ஏன்னா இதுக்கு இதுக்கு பெரிய கூட்டு வந்து இங்கே நாங்கள் பிரம்மாண்டமாக பண்ண முடியாது. அவர் பிரம்மாண்டமாக படத்தை செலவு பண்ணிட்டாரு. ப்ரொமோஷனுக்கும் எங்களால் என்ன சக்திக்கு உட்பட்டதோ அவர் பெஸ்ட்டாக செய்ய முயற்சி பண்ணுறாரு. ஸோ ஊடக நண்பர்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒளியின் வெளிச்சத்தில் தான் இந்த படத்தின் வெற்றி இருக்கிறது. ஸோ இந்த படத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம். அடுத்தது எலெக்ஷனில் ஓட்டு போட போகிற மக்கள்கிட்ட இந்த படத்தை ஒப்படைச்சிட்டேன். ஸோ யாரை ஜெயிக்க வைக்கணுங்கிறத அவங்க முடிவு பண்ண. நன்றி, வணக்கம்.